அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்ததும் அதனோட தோல் சீவி கட் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேக்கெட்டெல்லாம் நம்ம பாதி யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காமல் நான் சொல்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேர் எப்படி ஸ்மூத் அண்ட் ஹெல்த்தியாக வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. ஹலோ மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்த உடனே அதனோட தோலெல்லாம் சீவி அதை கட் பண்ணி சாப்பிட்றதுக்கே ரொம்பவே வந்து டைம் எடுக்கும். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து கட் பண்ணி நம்ம சுலபமாக வந்து சாப்பிட்றலாம். ஃபஸ்ட்டு இந்த அன்னாச்சி பழத்தோட ரெண்டு சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அன்னாச்சி பழத்தோட சென்டரில் நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அன்னாச்சி பழத்தோட ஒரு பார்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு அதை தோல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக வந்து உங்களுக்கு ஒரு லைன் போகும். அந்த லைனை மட்டும் நம்ம ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுற பார்த்தீங்களா, இந்த இடத்த நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இது அப்படியே வந்து திருப்பி போட்டு மறுபடியும் நமக்கு கிராஸாக லைன் வந்து கிடைக்கும். அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை நான் இதை எடுத்து சாப்பிட போகிறோம் பாருங்கள். ஈஸியாக நம்ம எடுத்தாச்சு. நமக்கு தோல் வந்து சீவணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு சாப்பிடும் போதே அந்த தோலை விட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான beauty tips ஒன்று பார்க்கலாம். நம்ம ஹேர் வந்து ஷாம்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணுறதுனால ரொம்ப ட்ரையாக வந்து இருக்கும். எப்போவுமே கண்டிஷ்னர் போடுறது ரொம்பவே வந்து நல்லது. நம்ம வீட்லேயே வந்து இந்த கண்டிஷ்னர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, வாரத்தில் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறது, இது எவ்வளோ நாள் வச்சிருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீடு சேர்த்துருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, புழுங்கல் அரிசி தான் வந்து சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாமே நம்ம நார்மல் வாட்டர் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போது அதே தண்ணியில் இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அடுப்பில் வந்து வச்சுக்கோங்க. மறுபடியும் நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக ஜெல்லி மாதிரி வந்து அப்படியே கீழே ஊற்றும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப கட்டியாக விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் அந்த பக்குவம் வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ண உடனே நம்ம இந்த மாதிரி சில்வர் வடிகட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதில் ஊற்றி ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஃபில்டர் ஆகாது, அப்படியே நின்றுக்கும். பிளாஸ்டிக் வடிகட்டியை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, அப்புறம் அது உருக ஆரம்பிச்சிரும். இப்போது இதை நல்லா வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த வாட்டரெல்லாம் வந்து நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போது இது நல்லா வந்து சூடு ஆறுனதும் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு நல்லா கெட்டியாகும். இது நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 7 நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு இது நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் கண்டிப்பாக வந்து ஸ்மூத்தாக இருக்கும். முதல் நாள் நீங்கள் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணும்போது ஹேர் நல்லா ட்ரையாக தான் இருக்கணும், ஆயில் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம் ஹேருக்கு.
இதுக்கு ஒரு இரும்பு சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெயை நல்லா ஹீட்டாக விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது போடும்போது எண்ணெய் நல்லா வந்து தெறிக்கும். அதனால் பார்த்து கவனமாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளும் போட்டுட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து இடித்து அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமெல்லாம் நம்ம சேர்த்துறதுனால முடி நல்லா வந்து க்ரோத் ஆகும். அடுத்ததாக ஒரு 10 சிவப்பு செம்பருத்தி சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது எப்பவுமே நார்மலாக இது எல்லாமே அரைச்சி போட்டுட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிய விட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எண்ணெய் நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி அப்படியே போட்டு பொரிய விட்டு நீங்கள் எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்ணும்போது ஈஸியாக நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தான் வந்து வேஸ்ட் ஆகும். அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து நம்ம அப்படியே ஊற விட்டுக்கலாம். இது எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இந்த இரும்பு கடாயில் இருக்கிற சத்தும் வந்து அந்த எண்ணெயில் இறங்கிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து ரொம்ப ஷைனிங்காக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செம்பருத்தியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால மருதாணி இலைகள் இது எல்லாமே ஹேருக்கு ரொம்பவே வந்து நல்லது, குளிர்ச்சியும் கூட. இப்போ இது ஒரு 8 மணி நேரம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போது நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே கீழே இறங்கி வந்துடும். இந்த மாதிரி எல்லா பொருளும் நம்ம அப்படியே போட்டு பொரிய விட்டு வடிகட்டும் போது நமக்கு எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக வந்து வீணாகாது. அதில் இருக்கிற சத்து வந்து அந்த எண்ணெயில் இறங்கிக்கும். இப்போ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது நம்ம கைப்படாமல் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு ஊசி போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து இந்த hair oil வரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான tricks ஒன்று பார்க்கலாம். இந்த மாதிரி பேக்கெட்ஸ் இல்லைன்னா நம்ம பாதி வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா. இதை நீங்கள் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியில் எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக புழு பூச்சி வந்து விழுந்துரும், இல்லை அந்த மாவும் வந்து கீழே சிந்திரும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த மாதிரி பேக்கெட்ஸ் எல்லாம் நல்லா மடித்து துணிக்காய் போடக்கூடிய கிளிப்போ இல்லை வேறு ஏதாவது வந்து கிளிப் யூஸ் பண்ணி நல்லா பின் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது கீழே சிந்தாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க நீங்கள் இப்படி வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நான் பண்ணுற பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. இதுவும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம், இல்லை அப்படியும் நீங்கள் கிளிப் போட்டும் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து மடித்து முடிச்சுட்டேன். அவ்வளோதாங்க. நீங்கள் இதை எப்படி சாய்ச்சாலும் வந்து அந்த மாவு உங்களுக்கு கீழே கொட்டவே கொட்டாது. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அதிகமாகும்.